ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் மீதியான இட்லியை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி செய்யலாம். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே இனிமேல் மீந்து போன இட்லியெல்லாம் நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. இது போல் சூப்பராக செஞ்சு அசத்துவீங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போல் மீந்து போன இட்லி இருந்தால் இதை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இட்லியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இட்லி பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அப்படியே வறுத்து எடுக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து இதை பொரிச்சுக்கலாம். நான் வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயிற கேப்பில் நம்ம தேவையான பொருளாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பெரிய பல்லாரியை வந்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இது போதும். அதுக்கப்புறம் நம்ம தனி மிளகாய் தூள் வேறு சேர்ப்போம், அதனால் வந்து ஒரு பச்சை மிளகாயே போதும் தான். அதுக்கப்புறம் ஒரு மூணு பல் பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியை இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பொரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு துண்டாக எடுத்து போடுங்க. ஒரு டைம் பொரிச்சு எடுத்தாச்சு. இன்னும் மிச்சம் இருக்க இட்லிகளும் அதே போல் பொரிச்சு எடுத்துக்குவோம். நார்மலான நெருப்பு வச்சே பொரிங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிடும். பாருங்கள், இந்த அளவு கலர் வந்தால் போதும். திரும்ப ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா இட்லியுமே பொரிச்சாச்சு. மொத்தமாக இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயெலாம் அதிகமாக வேண்டாம். ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் தான் வந்து இட்லியை பொரிச்சிருக்கோம், அதனால் அளவாகவே சேர்த்துக்கோங்க, தாளிக்கிற அளவு மட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சது கடுகு உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு இது எல்லாம் சேர்த்து நார்மலான நெருப்பில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இப்போவே சேர்த்துட்டோம்னா நல்லா வதங்கிடும் சீக்கிரமாக. அதுக்காக தான் இப்போவே சேர்த்துக்கிறது. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள், கொஞ்சமாக கறி மசாலா பொடி, தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நம்ம முன்னாடியே பொரிச்சு வச்சுருக்க இட்லி துண்டுகளை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மசாலா இட்லி. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சர்வ், அவ்வளோதான், சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.